இது இந்தி திணிப்பே கிடையாதுங்க. இந்தி திணிப்புன்னு சொல்றதே தப்பு. ரெண்டாவது லாங்குவேஜா இந்தியாவில் இருக்கிற ஏதோ ஒரு லாங்குவேஜை எடுத்து படிங்கன்னு தான் சொல்றோம். இந்தி மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி பிஜேபியை சார்ந்த நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை போன்றவர்கள் இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா, சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்னுடல அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. ரெண்டாவது மொழியா ஹிந்தியை தான் படிக்கணும்னு கிடையாதுங்க. இந்திய மொழிகள்ல வேற ஏதாவது ஒரு மொழியை எடுத்து படிங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் சரிதான். வட மாநிலத்து பக்கம் வேற ஏதாவது ஒரு லாங்குவேஜ், வேற ஏதாவது ஒரு மொழி வந்து இன்னும் மிச்சம் இருக்கா அப்படின்னு சொல்லி தேடி தான் பார்க்கணும். நீங்க தான் இந்தியை தவிர மற்ற எல்லா மொழியும் அழிச்சு வச்சிருக்கீங்களே. கடந்த அறுபது ஆண்டுகள்ல இந்தியாவில் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மொழிகள் அழிஞ்சு போயிருக்கு. அதே இடத்துல இன்னைக்கு ஹிந்தி வந்து அதிகப்படியாக பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தரவுகள் சொல்லப்படுது. இந்தியை அலோ பண்ண மும்மொழி கொள்கையை அக்செப்ட் பண்ண மாநிலங்களுடைய நிலைமை இதுதான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்க இந்த இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது நேஷனல் அளவில் இந்தியா முழுவதும் மீடியாஸ்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோஸ்லாம் வட மாநிலங்கள்ல இருந்து தன்னுடைய தாய்மொழியை இழந்த நிறைய பேர் கமெண்ட் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. நாங்க எங்களுடைய மொழியை இழந்துட்டோம், தமிழ்நாடு வந்து அவேர்னஸா இருக்காங்க அப்படின்னு சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. இங்க இருக்கிற பிஜேபி சார்ந்தவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு சின்னதா மருவை மட்டும் முகத்துல ஒட்டிட்டு வந்துட்டு பாத்தியா நாங்களாம் வேற கெட்ட போட்டு வந்துட்டோம், நாங்களாம் வந்து வேற ஆளு அப்படின்னு சொல்லி ஏமாத்துறதுக்கு தமிழர்கள் வந்து குழந்தை கிடையாது.